இந்தியாவில் ஆறுகளுடைய பெயர்களுக்கு பெண்களுடைய பெயர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறது. காவிரி, கங்கை, கோதாவரி என்றெல்லாம் பெண்களுடைய பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆறுகளை பெண்களாக பாவிக்கிறார்கள், பார்க்கிறார்கள். இந்தியாவில் ஒரே ஒரு ஆறு ஆணுடைய பெயரை கொண்டிருக்கக்கூடிய ஆறு, அது என்னவென்றால் பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா என்றால் பிரம்மாவனுடைய புத்திரன் என்று அர்த்தம். வரலாறுகளின்படி, புராணங்களின்படி பிரம்மபித்தா என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரம்மபுத்திரா சீனாவிலே மானசரோவர் மலையினுடைய தொடரிலிருந்து தொடங்கி அது இந்தியாவிற்குள் அருணாச்சல பிரதேசம் வழியாக உள்ளே நுழைந்து பிறகு அசாமை கடந்து அது வங்கதேசத்திற்குள் நுழைகிறது. தோராயமாக 2900 கிலோமீட்டர் அது அந்த ஆறு பயணிக்கிறது. இந்த ஆறினுடைய வரலாறுகள் நிறைய கவிஞர்கள் இலக்கியங்கள் எழுதும் பொழுது இந்த ஆறை மையப்படுத்தி எழுதியிருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஆக ஆறுகளுடைய பெயர்கள், பொதுவாக ஆறுகளுடைய பெயர்கள் பெண்கள் பெயர்தான் என்று இருந்த பொழுதிலும் ஆண் பெயரை கொண்ட ஒரு ஆறு உண்டு என்றால் அது பிரம்மபுத்திரா என்பது செய்தி.